சகலத்தையும் செய்பவரே ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த புதிய நாளிலே நாம் தொடங்குவோம். யோபு 42:2 சொல்லப்படுகிறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அங்கே யோபு அங்கே சொல்லுவதை பார்க்கிறோம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று சத்தியத்தை யோபு அங்கீகரிக்கிறார். கர்த்தர் பிகமோத்துக்கு லிதியாளுக்கும் அநேக காரியங்களை சர்வ சாதாரணமாக செய்கிறார். இவை எல்லாவற்றையும் எந்த மனுஷனாலும் செய்ய முடியாது. கர்த்தர் தமது சித்தமான காரியங்களை எல்லாம் செய்கிறார். அவற்றை தடை பண்ணுகிறவர் அல்லது அதிகாரம் செய்யவோ யாராலும் முடியாது. வல்லமையோ யாருக்குள்ளேயும் இல்லை. இந்த சத்தியம் யோபுவுக்கு ஏற்கனவே தெரியும். யோபு தன்னுடைய சிநேகிதரிடத்தில் விவாதம் பண்ணும்போது இந்த சத்திய வார்த்தைகளை அவனோடு எடுத்து சொல்லுகிறார். யோபு இப்போது இந்த சத்தியத்தை தன்னுடைய இருதயத்தில் அறிந்திருக்கிறார். யோபுவால் ஒன்றும் செய்ய முடியாது என்பது பொருளாகும். யோபு மிகவும் தாழ்ந்த நிலையில் இருக்கிறார். அவரிடத்தில் பலமோ ஞானமோ வல்லமையோ இல்லை. யோபு கூறுகிறார், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்கிறார். ஆக நாம் நம்முடைய வாழ்விலே தேவனுடைய திட்டம் மாத்திரம் நிறைவேற காத்திருப்போம். அவருடைய சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் செய்வார். ஆமென்.